ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று இந்த varahi உனக்கு எச்சரிக்கையான செய்தியினை கொண்டு வந்துள்ளேன். என் குழந்தையே, உன்னுடைய இல்லத்திற்குள்ளும் உன்னுடைய குடும்பத்திற்குள் இருப்பவனிடம் மீதும் சிலர் இந்த ஒரு பொருளை போட்டு விட்டார்கள். அதை உடனடியாக எடுக்க வேண்டும். ஏனென்றால் உன் குடும்பமும் நீயும் அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை கஷ்டங்களுக்கும் காரணம் அதுதான். அதை உடனடியாக எடுக்கவில்லை என்றால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஏகப்பட்ட கஷ்டங்கள் நீ அனுபவிக்க வேண்டி வந்துவிடும். இந்த கஷ்டங்கள் எல்லாமும் உன்னை பின்தொடர்ந்து வந்து இந்த வாழ்க்கையை வாழவிடாமல் செய்துவிடும். ஏனென்றால் அத்தனை மோசமான ஒரு விஷயத்தை தான் அவர்கள் போட்டிருக்கின்றார்கள். அதனை உடனடியாக எடுக்க வந்திருக்கின்ற இந்த வராகியினுடைய வாக்கினை மதிக்காமல் என் குழந்தை நீ சென்று விடாதே. அம்மா காரணம் இல்லாமல் எதையும் உனக்கு சொல்ல மாட்டேன். காரணம் இல்லாமல் உன்னை அதை செய் என்று நான் எப்பொழுதும் உன்னை கட்டாயப்படுத்த மாட்டேன். உனக்கு எது தேவையோ, எது உன் வாழ்க்கையில் அதிகப்படியான கஷ்டங்களை கொடுக்கின்றதோ அதை நான் உடனுக்குடன் உன்னிடத்தில் வந்து சொல்லிக் கொண்டிருப்பேன். உனக்கு அதனை நான் சொல்லித்தான் தீர வேண்டும் என்றால் என் குழந்தைகளுடைய வாழ்க்கையில் இதை ஏற்படுத்த இருக்கின்ற பிரச்சனைகள் அத்தனையும் ஏராளமானது. நீ ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு கஷ்டத்தில் இருக்கும் வெளிவர முடியாமல் தவித்து நின்றதற்கு இதுதான் காரணமும் கூட. என் குழந்தையே, எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் உனக்கு வெற்றி கிடைக்காமல் போய்விடுகின்றது. எது நடந்தாலும் அதில் ஏகப்பட்ட குழப்பங்கள் தெளிவாக இருந்தாலும் உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் உன்னை குழப்பி விட்டு விடுகின்றார்கள். இப்படி பிரச்சனைகள் என்று எப்பொழுதும் அதிலேயே தான் மூழ்கி கிடந்து கொண்டிருக்கின்றாய். இதுவெல்லாம் இப்பொழுது சில காலமாக நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள். ஆரம்ப கட்டத்திலிருந்து இப்படி இல்லை. இப்பொழுது சில காலமாகத்தான் உன் குடும்பத்தில் இதை போன்ற பிரச்சனைகள் ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றது. உனக்கென்று மட்டுமல்ல, உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை பேருக்கும் இது போன்ற பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கின்றது. எப்படி இந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவது என்று தெரியாமல் என் குழந்தை நீ பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றாய். உன் varahi நான் தெரிந்து கொண்டேன் என்ன பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில் இருக்கின்றது, என்ன ஒரு கஷ்டம் உன்னுடைய குடும்பத்தை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றது என்று. அதற்கான தீர்வும் என்னிடத்தில் நிச்சயமாக இருக்கின்றது. அதனால் உடனடியாக உன்னிடத்தில் அதை சொல்லி உன்னுடைய மனதை தெளிவுபடுத்தி விட வேண்டும். உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகளை தெளிவுபடுத்தி விட வேண்டும் என்று உன் வராகியானவள் இப்பொழுது உன்னை தேடி வந்துள்ளேன்.
என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் நீ பட்ட அத்தனை கஷ்டங்களுக்கும் காரணமான இந்த விஷயத்தை உடனடியாக எடுக்க வேண்டும் என்றால் அதற்கு முதலில் நீ உன்னுடைய மனதிற்குள் தெளிவோடு என் வாக்கினை கேட்க வேண்டும். அம்மா சொல்வதின் மீது உனக்கு நம்பிக்கை இல்லாமல் போகலாம். இந்த varahi எதையோ சொல்லிக் கொண்டிருக்கின்றாள், நம் குடும்பத்தின் மீது யார் எதை போட்டுவிடப் போகின்றார்கள் என்று நீ நினைப்பாயானால் ஒரு பொழுதும் இதற்கு நான் பொறுப்பாக விடமாட்டேன். என் குழந்தையே, நான் சொல்கின்ற விஷயம் நீ தெளிவாக செய்ய வேண்டும். நிச்சயமாக இன்று அல்லது நாளை நான் சொல்வது போல் உன் குடும்பத்திற்குள் நீ செய்து உன்னுடைய குடும்பத்தையும் உன்னுடைய இல்லத்தையும் நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். என் குழந்தையே, சுற்றி நடக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் நீ நன்கு அறிந்தது. சுற்றி வருகின்ற அத்தனை உண்மைகளும் நீ நன்கு அறிந்தது. ஆனாலும் உனக்கு ஒரு விஷயம் நடக்கும் பொழுது அதில் என்னத்தான் நடக்கிறது என்பதனை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அடுத்தவர்களுக்கு உபதேசம் செய்கின்றாய். அடுத்தவர்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை நீ எடுத்துரைக்கின்றாய். ஆனால் உனக்கு வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் வரும்பொழுது அதை உன்னால் தெளிவுபடுத்த முடியவில்லை. யாருக்கும் அதை உன்னால் எடுத்துச் சொல்லவும் முடியவில்லை. இப்படியெல்லாம் நடக்கிறது என்று நாம் மற்றவர்களிடம் சொன்னால், மற்றவர்களுக்கு நாம் அறிவுரை வழங்கும் பொழுது அவர்கள் நம்மை எப்படி மதிப்பார்கள் என்று தான் என் குழந்தை நீ நினைக்கின்றாய். என் குழந்தையே, நீ நினைக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உண்மை. இன்று இந்த வராகியானவள் நான் உனக்கு சொல்கின்ற இந்த விஷயத்தை நீ சரியாக புரிந்து கொண்டு இனிமேல் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நீ சரி செய்து கொள்ள நீ என்னவெல்லாம் செய்ய போகிறாய், என்ன நடந்தது, எதை போட்டார்கள் என்பதனை இப்பொழுது இந்த வராகியானவள் உனக்கு விளக்கமாக சொல்கின்றேன். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் செய்வினைகள் பில்லி சூனியம் என்று எத்தனையோ இவர்கள் அடுத்தவர்களின் வாழ்க்கையை அழிக்கச் செய்கின்றார்கள். பணத்தை கொட்டி கொடுத்துதான் இந்த வேலையில் இருந்தால் பரவாயில்லை, அடுத்தவர்கள் வாழ்க்கையை எப்படியாவது அழித்துவிட வேண்டும் என்று இது போன்ற விஷயங்கள் எல்லாம் செய்கின்றார்கள். ஆனால் இந்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு உறுதுணையாக இருக்கின்ற தெய்வங்கள் உன் இல்லத்தின் வாசலில் உன் இல்லத்திலும் உனக்கு காவலாக நிற்கும் பொழுது எதுவுமே செய்துவிட முடியாது. எப்பேற்பட்ட செய்வினையாக இருந்தாலும் எப்பேற்பட்ட ஏவலாக இருந்தாலும் உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்துவிட்டு திரும்பி ஓடிவிடத்தான் வேண்டும். ஏனென்றால் அந்த அளவிற்கு தெய்வத்தினுடைய துணை உனக்கு இருக்கின்றது. அப்படியானால் அதைவிட கொடுமையான விஷயம் என்ன என்று தானே யோசிக்கின்றாய். என் குழந்தையே, இருக்கின்றது அதுதான் கண் திருஷ்டி.
கண் திருஷ்டி என்பது இன்று இருப்பவர்கள் எதற்காகத்தான் ஒருவரை பார்த்து ஏக்கம் கொள்ள வேண்டும் என்றெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒருவர் ஒரு நல்ல தொழில் செய்தால் உடனே அவர்களை பார்த்து பொறாமைப்படுவதும், இவன் இப்படி வளர்ந்து விட்டான் என்று உடனே தனக்குள் சொல்லிக் கொள்வதும், தன்னை விட அதிகமான சம்பளம் யாரேனும் வாங்கினால் உடனே அவர்களை பார்த்து ஏக்கம் கொள்வதும், இப்படி ஒவ்வொருவரையும் பார்த்து ஏக்கம் கொள்வதும், அடுத்தவர்களின் நிலை சற்று உயர்வாக இருந்தால் உடனே அவர்களை பார்த்து பொறாமைப்படுவதும், இவர்களுக்கு எப்படி இதுவெல்லாம் கிடைத்தது, எப்படி இவர்கள் இதையெல்லாம் செய்தார்கள் என்று ஏக்கம் கொண்டாலே போதும், உன் வாழ்க்கையில் அது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்திவிடும். சரி, அதற்கு என்ன செய்யலாம்? நாம் எதுவுமே செய்யக்கூடாதா என்று தான் நீ யோசிக்கின்றாய். என் குழந்தையே, நீ எல்லாவற்றையும் செய். ஆனால் எதுவாக இருந்தாலும் ஆர்ப்பாட்டத்தோடு செய்யாதே என்று தான் சொல்கின்றேன். அப்படியே நீ செய்ய வேண்டிய ஒரு நிலை வந்தாலும் அது முடிந்தவுடன் நீ கண்டு அதை சுற்றி போட்டு விட வேண்டும். குடும்பத்தில் இருக்கின்ற அனைவரையும் நிற்க வைத்து உப்பு, மிளகாய், வெத்தலை சுற்றி நீ போட்டுவிட வேண்டும். நீ இப்படி செய்தால் மட்டும்தான் அந்த கண் திருஷ்டி உன்னுடைய குடும்பத்தை நெருங்காது. ஆனால் சில நாட்களுக்கு முன்பாக உன்னுடைய இல்லத்தில் நடந்த ஒரு விஷயத்தை பார்த்து எல்லோருமே மனதிற்குள் எப்படி இவர்களால் இது போன்றதெல்லாம் செய்ய முடிகிறது என்று மிகப்பெரியதொரு கண் திருஷ்டியினை உன் குடும்பத்தின் மீது போட்டு விட்டார்கள். இந்த கண் திருஷ்டியை நீ உடனடியாக எடுக்க வேண்டும். அதனால் எங்கு வெளியில் சென்று வந்தாலும் சரி, உன் குடும்பத்தில் இருக்கின்ற சிறு குழந்தைகளுக்கு ஏதேனும் விசேஷம் வந்தாலும் சரி, உன் குடும்பத்தில் திருமணம் ஏதேனும் நடந்தாலும் சரி, இப்படி என்னென்ன விசேஷங்கள் வீட்டில் நடந்தாலும் சரி, அது முடிந்தவுடன் இரவு நேரத்தில் அனைவரும் வீட்டிற்கு சென்ற பிறகு உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற அனைவருக்கும் ஒன்றாக சேர்த்து மிளகாய் வத்தலையும் கல் உப்பையும் சேர்த்து நன்றாக சுற்றி நீ எரிகின்ற நெருப்பில் போட்டுவிட வேண்டும். அது வெடித்து சிதறுவது போல கண் திருஷ்டிகள் எல்லாம் சிதறிவிடும். இன்னமும் எளிமையாக செய்ய வேண்டும் என்றால் நீ ஒரு கற்பூரத்தை நன்றாக உடல் முழுவதும் தடவி அதனை உன்னுடைய இல்லத்தின் வாசலில் வைத்து எரித்து விட வேண்டும். அதில் புகையாக கரும்புகை செல்லும் பொழுது உன் இல்லத்தில் இருக்கின்ற அத்தனை கண் திருஷ்டிகளும் அதில் அந்த கருப்பு புகையோடு சேர்ந்து சென்றுவிடும். இது போன்ற விஷயங்களை எல்லோரும் இப்பொழுது பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை, பெரிதாக இதை பின்பற்றுவதும் இல்லை. இதனால் என்னவாகிவிடப் போகின்றது என்று நினைக்கின்றார்கள். பெரியவர்கள் இதனை செய்ய சொல்லும் பொழுது அதை பெரிதாக அவர்கள் எடுத்துக்கொள்வதில்லை. இதையும் கூட உன்னால் செய்ய முடியாது என்றால் கல் உப்பை மட்டும் தலையை சுற்றி அதனை கொண்டு தண்ணீர் ஓடுகின்ற இடத்தில் போட்டுவிடு. அதாவது நீ பாத்திரம் கழுவுகின்ற கை கழுவுகின்ற இடம் இது போன்ற இதில் போட்டுவிட்டால் போதும், அது கரைந்து போவது போல உன்னை பிடித்த அத்தனை கண் திருஷ்டிகளும் உன்னை விட்டு விலகி ஓடும். இதையெல்லாம் எப்பொழுதும் செய்து கொண்டே நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இந்த கண் திருஷ்டியானது வரக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் உன்னை விட்டு விலகி ஓடும். நல்ல நேரம் உன் வாழ்க்கையில் தானாகவே ஆரம்பித்துவிடும். என்ன நடந்தாலும் இது உன் வாழ்க்கையில் உன்னை நிச்சயமாக நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, வாழ்க்கையில் இருக்கின்ற சூழ்நிலைகளை கடந்து நல்ல நிலைக்கு வருவதற்காகத்தான் இந்த varahi இன்று இதனை உனக்கு தெரிவித்திருக்கின்றேன். ஆகையால் எதை நினைத்தும் நீ கவலைப்படாமல் சற்று பொறுமையாக காத்திரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.